விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த பதிவு உங்களுக்கான பதிவுங்க. உங்கள் மனசு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களம் மாதிரி தாங்க இருக்குது. வெளியில் சிரித்து பழகினாலும் உள்ள நிறைய சுமைகளும் யோசனை கவலை எல்லாம் இருக்க சக மனிதர்களை காட்டிலும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குதுங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய சிக்கல்களிலிருந்து கடந்து வந்த பிரச்சனை, அந்த பாதிப்புகள் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு சிக்கலாகவே இருக்க மாதிரி தருணத்தையே கொடுத்துட்டு இருக்க மாதிரியான பாதிப்போடு தான் இருக்கீங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லபடியாக தாங்க இருக்குது. சிலருக்கு வேலையில் மாற்றம் வரலாம், சிலருக்கு அதில் அழுத்தம் கூட வரக்கூடிய தருணமாக இருக்கும். ஏதாவது ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அது நஷ்டமாவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அந்த ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். வேலை பளு அதிகமாக இருக்குது, வேலை சுமை அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒரு வேலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான நேரமாகப்பட்டது உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காது. கொஞ்சம் மன அமைதி இல்லாமல் இருக்கும், மனக்கவலையை மட்டும் ஏற்படுத்தலாம். ஆனால் நிலையான அமைப்பு இன்னும் கொஞ்ச நாளில் வந்துருங்க. எல்லா வித மாறுதல்களும் ஏற்படும். உங்கள் திறமையை கவனிக்கப்படக்கூடிய தருணமும் இருக்கலாம். நீங்கள் திறமையானவர்கள், நீங்கள் செயல்படும் விதம் எல்லாம் உங்களுக்கு உரியதாக இருக்குதுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நேரமாக இன்னும் கொஞ்ச நாளில் மாறிடும் பாருங்க. நீங்கள் எதிர்பாராத ஒரு திருப்பம் கூட இப்போ வரும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு திருப்பம் ஏற்படக்கூடிய தருணமாக மாறிடுங்க. அதே போல் ஒரு சில இடத்துல நீங்கள் வேணாம், எனக்கு வேணே வேணாம், இந்த இது இடத்துக்கு வேணான்னு நீங்கள் ஒதுங்கி வந்திருப்பீங்க. அந்த இடமே நமக்கு தேவையில்லைன்னு கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய தருணம்லாம் இருக்குதுங்க. ஒரு தருணமாக இருக்குது. அந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும். அதே போல் சில இடங்களில் ஒரு ரொம்ப பிரச்சனை இருக்குது, அதிகமாக சண்டை சாடி, அதனால் நம்ம போகாமல் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் இருந்தாலும் அங்கே இருந்தும் சில அழைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய தருணமாக இருக்கும். அந்த இடத்துல மாற்றம் ஏற்படுங்க. ஒரு சொல் இருந்தால் கூட அந்த சொல் எல்லாம் மாறிடும். நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தாலும், அவங்க உங்களை ஒன்று சொல்லியிருந்தாலும் அந்த சொல் எல்லாம் உங்களை மாற்றி, அதெல்லாம் சாதாரணங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைங்க, அன்னைக்கு ஏதோ கோவத்தில் பேசிட்டேங்கன்ற மாதிரி ஒரு சாதாரண இயல்பு நிலைக்கு அடையக்கூடியவர்களாக இப்போ மாறிக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு அப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் எல்லாம் தரக்கூடிய தருணம் மாறிடும். நிறைய விஷயங்கள் மாறும்.
அதே போல் விருச்சக ராசிக்காரர்கள் எப்பவும் முயற்சி விடாமல் இருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த முயற்சி தாங்க உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையாக அமையுது. அந்த இடத்துல எத்தனை வாட்டி தோத்தாலும் திருப்பியும் செய்வீங்க. மற்றவங்க கூட கேட்பாங்க, அதான் உனக்கு சரி வரலன்னு தோணுது இல்லை, விட்டுட்டு போக வேண்டியதானேன்னு கேட்பாங்க. அது சரி வருமா வராதான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதில் திருப்பி திருப்பி உங்களுடைய முயற்சிகளை செஞ்சுருப்பீங்க. அப்படிப்பட்ட விருச்சகத்திற்கு எல்லா வித மாற்றங்களும் தரக்கூடிய தருணம், நிறைய ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணமும் அந்த இடத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்குதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கையில் இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு காணாமல் போகிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்து வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கையில் வர பணம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படுவீங்களான்னா கவலைப்பட மாட்டீங்க. எப்படியா இருந்தாலும் எனக்குரிய செலவுகளை நான் பண்ணித்தான் ஆகணுங்கிறதுல தெரியும். ஆனால் என்ன சேமித்து வைக்கக்கூடிய அளவிற்கு எனக்கு பணம் இல்லைங்கிறது ஒரு கவலையாக இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ளே ஏக்கம் இருக்கும். என்னதான் சம்பாதிச்சாலும் செலவு ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குங்க. நான் பாட்டு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு பொருளாதாரத்தில் ஒரு சேமிப்பு ஓரளவுக்கு நான் சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் வருங்காலத்தை நினச்சி எனக்கு அந்த வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சிலருக்கு அது வந்து மாறும், அதுவாக மாறும். உங்களுக்கு சேமிக்கிற அளவுக்கு இயல்பாக மாறக்கூடிய தருணம் கிடைக்கும். சிலர் அதே போல் கடனில் இருந்து என்னால் வெளியே வர முடியலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இருப்பீங்க. கடனாக இருக்குதுங்க, நானும் எதையாவது மாற்றிடலான்னு பார்க்குறேன், ஏதாவது செஞ்சு கடனை முடிச்சுட்டு வெளியே வரலான்னு பார்க்குறேன், ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த நேரம் நிதானமாக வெளியே வரக்கூடிய தருணம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கடன்ல இருந்து மெதுவாக வெளியே வந்துடுவீங்க. புதிய வருமான வாய்ப்புகள்லாம் ஏற்படுங்க. நிறைய புதுசாக வந்து எதை செய்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய வருமானங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் புதிய மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுது. பண வரவு நல்லா இருந்தாலே கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்குங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் நமக்கு அந்த பொருளாதார கஷ்டம்தாங்க மற்ற எல்லாத்தையும் காட்டிலும் பெருசாக இருக்கும். அதுதான் இயல்பு. ஆனால் அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும் பொழுது மற்ற கவலைகளே உங்களுக்கு காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேறுபாடுகள், மனக்கசப்புகள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே பேசும்பொழுதே கொஞ்சம் சண்டை போட்டுக்கிற மாதிரி ஏதோ ஒரு மனசுக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட ஒரு மனக்கவலையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும். ஆனால் அந்த நேரம் மனக்கசப்பு ஒரு புரிதலுக்கு வழி இல்லாமல் இருக்கிறதுனால ஏற்படும். அதே வழிவகை கிடைச்சிருச்சுன்னா அது ஒரு இயல்பாக மாறிடும். அது ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பேச்சுவார்த்தையாகவே போயிடும், பிரச்சனையாகவே போகாது. பேசியே அந்த இடத்த சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில். ஒரு விஷயத்தில் மட்டும் கவனம் இருக்கணுங்க. ரெண்டு பேரும் பேசும்பொழுது யாராவது ஒருத்தவங்க அந்த இடத்துல ஒரு சொல்லை கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஸோ பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல கொஞ்சம் நிதானத்தோடு அமைதியோடு இருந்தால் அந்த வார்த்தையானது உங்களுக்கு பாதிப்புகளை ரெண்டு பேருக்குமே ஏற்படுத்தாது. மாற்றி மாற்றி பேசும் பொழுது வார்த்தைகள் அதிகமாக வந்து வரக்கூடிய தருணமாக மாறும் பொழுது நிதானம் இழக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டுடும். அதனால் கொஞ்சம் வார்த்தையை பேசும்பொழுது நிதானத்தை பயன்படுத்துங்க, உங்களுக்கு பிரச்சனை வராது. திருமணம் ஆனவர்களுக்கு பழைய துயரம் குறையாதுன்ற மாதிரி திருமணம் ஆன ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ புதுதாக திருமணம் சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. இப்போ திருமணம் வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரன் கிடைக்கக்கூடியவர்களாக இருக்கும். ஆனால் புதுசாக திருமணம் ஆகிறவங்களாக இருந்தாலும் பேசும் பொழுது வார்த்தைகளை கட்டுப்பாடோடு பேசுறது நல்லதுங்க. வார்த்தை கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எதை வேணாலையும் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக விடலாம். ஆனால் வாய் வார்த்தைகளையும் மன கட்டுப்பாடு ரெண்டையும் நீங்கள் குறைச்சாலே எந்த வித பாதகமே உங்களுக்கு வராது, கெட்டதே நடக்காது. இந்த ரெண்டு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். மனசை ஃபஸ்ட்டு கட்டுப்படுத்தணும், வாயை கட்டுப்படுத்தணும். ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒன்று தாங்க. அதனால் உங்களுக்கு வாழ்வாதாரத்தில் பிரச்சனையே இருக்காது, மன அமைதி ஏற்படும், நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் தரக்கூடிய தருணம் தான். உங்களுக்குரிய காலம், உங்களுக்குரிய வாழ்க்கை, உங்களுக்குரிய பணவரவு எல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் புரிஞ்சுக்கணும், புரிதலோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படுங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ வந்து பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம் கிடையாதுங்க. கொஞ்சம் வேகம் எடுத்து செயல்படக்கூடிய தருணம். கொஞ்சம் வேகமாக படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் படிக்கிறத திருப்பி யோசிக்கணும், சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயமாக மாற்றிக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் சரியாக நல்லா அந்த திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது நீங்கள் நினச்சதை விடவே இப்போ ஒரு படி மேலே போகக்கூடிய தருணத்தை உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அந்த காலகட்டம் இது, நீங்கள் எதிர்பார்த்த காலகட்டம். நான் படிச்சுட்டு நல்ல எக்ஸாம் எழுதுனா நல்ல மதிப்பெண் வருமானா சாதாரணமாக இருக்காது, நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அப்போ நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்லா படிச்சுட்டு போய் எழுதி பாருங்கள், முழு மதிப்பெண்ணை முழுமையாக வாங்கிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம வெளிநாட்டு கனவெல்லாம் இப்போ உங்களுக்கு நினைவாகக்கூடிய தருணம். நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும், இல்லை வெளிநாட்டு வேலைக்கு போகணும், படிக்கிறதுக்கு கூட வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைத்தவர்களுக்கு உங்களுக்கு உரிய காலமாக இந்த காலம் மாறுது. நினைத்தது நடக்கும். நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு விருச்சகத்திற்கு பொறுத்தவரையிலும் இந்த நேரமாகப்பட்டது கொடுக்குதுங்க. உடல்நிலையை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்கும். மனசு ஓரளவுக்கு ரிலாக்ஸ் இல்லாமல் இருந்தாலும் உடம்பு நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மனசு எப்பயும் ஒரு சோர்வை கொடுக்கும், மன கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால சின்ன சின்ன மனசுக்கு இருக்கிற மாதிரி உடம்புக்கும் ஏதாவது சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக கிடையாது. ஆனால் சின்ன சின்ன கவனக்குறைவுகள் வரக்கூடிய தருணமாக இருக்கும். மறதி இருக்கும், நிறைய ஞாபக மறதிகள் ஏற்படலாம், உற்சாகம் இல்லாமல் இருப்பீங்க.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சந்தோஷமாக அப்படி இருக்க மாட்டீங்க. எப்பயும் ஒரு சோர்வாகவும் எப்பொழுதும் ஒரு கவலையோடும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதுக்கு காரணம் உங்கள் மனசு தான். உங்கள் உடம்புக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. மனசு தான் உங்களை போட்டு அப்படியே ரிலாக்ஸாக அமைதியாக வச்சுக்குது. எதையாவது யோசிக்க வைக்கும், தேவையில்லாததை சிந்திக்க வச்சு பழைய நினைவுகள்லாம் உங்கள் மனசை பாதிக்கக்கூடிய அமைப்பாக மாற்றிடும். அதுக்கெல்லாம் என் மனசுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. அதான் சொல்கிறேன், மனக்கட்டுப்பாடு மிக மிக முக்கியம். மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்களால மட்டும்தாங்க முன்னோக்கி பயணம் பண்ணவே முடியும். எல்லாத்துக்கும் ஆசைப்படும் மனசு, எல்லாத்துக்கும் கவலைப்படும், எல்லாத்தையும் சோதிக்கும், எல்லாத்தையும் ஏங்கும். அது எல்லாம் செய்யக்கூடியவை மனசு தான். அதனால் மனசை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. மனசு மட்டும் சரியாக இல்லை, நம்மளை டோட்டலாக கஷ்டப்படுத்துறதே மனசாக தான் இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் உங்களை சரியாக மனசை சரியாக வச்சுக்கக்கூடிய மருந்தை கண்டுபிடிச்சிக்கோங்க. அது என்ன செய்யணுங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக யோசிப்பவங்க நீங்கள் தான். சில நேரம் வாழ்க்கையில் உங்கள் ஆழத்துக்கு ரொம்ப யோசித்து யோசித்து நிறைய மாற்றங்களை கொண்டுட்டு வருவீங்க. அது மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தாலும் நிறைய சிந்திக்கும் பொழுது அது வலிகளையும் கொடுக்கும், நிறைய டென்ஷனாக இருக்கிற மாதிரியான அமைப்பும் கொடுக்குங்க. அதனால் எளிமையாக வாழ நினைக்கக்கூடிய விருச்சகத்திற்கு வாழும் வாழ்க்கை பெருமையாக இருக்கக்கூடிய அமைப்பை வரக்கூடிய காலங்கள் கொடுக்குது. நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல் இப்போ நீங்கள் உங்களை நிறைய பாடம்லாம் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே நிறைய பாடங்களை இந்த காலம் கற்றுக் கொடுத்துருச்சு. நிறைய பிரச்சனைகள், நிறைய பாடம் எல்லாம் கற்றுக்கிட்டு படிப்படியாக அதிலிருந்து வெளியே வரக்கூடியவர்களாக தான் இருக்கீங்க. மறுபடியும் கற்றுக்கிட்டு தான் நான் எல்லாத்தையும் செய்யணுன்ற இடத்துல கிடையாது. இருந்தாலும் அந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு மனசில் கொஞ்சம் கவலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பாடம் கற்றுக்கினதோட வலியை இன்னும் நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. எவ்வளவோ கடினமான காலங்களை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்பையும் சில கடினமான இயல்பான ஒரு அமைப்பில் தான் இருக்கீங்க. சோதனைகளை தாங்கிக்கிட்டு தான் இருக்கீங்கன்றிருந்தாலும் அது எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய காலமாக மாறுங்க. எதுவும் உங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு கிடையாது, நிச்சயமாக சாத்தியம்தான். ஆனால் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய அமைப்பாகவும் இருக்கலாம். நீங்கள் முயற்சி செய்த அத்தனை பணிகளும் இப்போ உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக தாங்க இருக்குது. விருச்சக ராசிக்காரர்கள் இன்னும் கொஞ்ச நாள், கொஞ்சம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. வாழ்க்கையை உங்கள் முழு மனதிற்கேற்றா போலேயும் முழு திறமைக்கு ஏற்றா போலேயும் உங்கள் வாழ்வாதாரம் மாறக்கூடிய அற்புதமான தருணங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. அதற்கான ஆரம்பமாகவே இப்போ நீங்கள் நிறைய விஷயங்களை நிறைய சந்திப்பீங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, எதற்காகவும் பயப்படாதீங்க, எதற்காகவும் கவலைப்படாதீங்க. நீங்கள் காத்திருந்த பாதை உங்களுக்கு வருதுன்னும் பொழுது அதுவே தேடி வருது. அதை நீங்கள் சரியாக அமைச்சு பயணம் பண்ணக்கூடிய தருணத்தை ஏற்படுத்திக்கிட்டால் மட்டும் போதுங்க. இது எல்லாமே உங்களுக்கான காலந்தாங்க. விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கும் வாழ்க்கையில் பட்ட அவமானங்களுக்கும் எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை கொடுக்குங்க.
எப்பயுமே கா காலம் வந்து கேள்வி கேட்காதான், பதில் தான் சொல்லுமா. அதனால் இந்த பதிலை உங்களுக்கு நல்லபடியாக சொல்லக்கூடிய காலமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட, இந்தா உனக்கான நல்ல காலத்தை நான் தரேன்னு சொல்லிட்டு நவகிரகங்களும் உங்களுக்கு நல்லாசியை கொடுக்குதுங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் நவகிரகங்களின் நல்லாசியோடு வாழ்க்கையில் புரிதலோடு இனி எல்லாமே சிறப்பானதாக மாறக்கூடிய தருணத்தை இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.